இது காதலா முதல் காதலா ஒரு பெண்ணிடம் உருவானதா? இது நிலைக்குமா நீடிக்குமா நெஞ்சே?
कौसल्या सुप्रजा रामपूर्वा सन्तिष्ठ नरशार्दूल कर्तव्यं दैव कमलाकान्ता त्रैलोक्यं मन्ता त्रैलोक्यं मङ्गलं कुरु।
Hi, welcome to இது காதலா ஃபேமிலி. இவங்க தாங்க புவனா, நம்ம ஹீரோயினியோட அம்மா. பேர் புவனா.
புவனா, இன்னைக்குமா? அதான் இன்னைக்கு கோயிலில் காப்பு கட்ட போறாங்கல்ல, அப்புறம் அங்க போய் சாமி கும்பிட வேண்டியதானே? இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சீக்கிரம் வா.
இவர் தாங்க சந்திரன், நம்ம ஹீரோயினியோட அப்பா.
செக் செக். ஹலோ, கிராம மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கோயிலில் கொடியேற்றி காப்பு கட்ட நேரமாவதும் பக்தர்கள் அனைவரையும் கோயிலுக்கு வருமாறு அழைக்கிறோம். திருவிழாவில் முதல் நாளான காப்பு கட்டுதல் நிகழ்வை சிறப்பாக நடத்தி தருமாறு பக்தர்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். நேரம் ஆகிக்கொண்டிருப்பதால் கிராம மக்கள் அனைவரையும் கோயிலுக்கு வருமாறு கோயில் நிர்வாகம் விழா கமிட்டி சார்பாகவும் அழைக்கிறோம். இப்போதைக்கு கோயில் நிர்வாகம். பாரு, காப்பு கட்ட நேரம் ஆயிடுச்சுன்னு கோயில்ல இருந்து கூப்பிடுறாங்க, போக வேண்டாமா?
ஹிந்து எழுந்து குளிக்க போயிருக்காங்க. தருண் இன்னும் எந்திரிக்கவே இல்லை. அப்புறம் உங்கள் தம்பி யமுனா பசங்கெல்லாம் எந்திரிக்க வேண்டாமா? எல்லாரும் எழுந்ததுக்கப்புறம் தானே கோயிலுக்கு போக முடியும்.
என்னது, இன்னும் யாருமே எந்திரிக்கலையா? என்னமோ பண்ணுங்க, இங்க தான் எனக்கு டென்ஷன் தான் ஆகும். சீக்கிரமா நடத்தி கிளப்பி கூட்டிட்டு வா, நான் முன்னாடி கோயிலுக்கு போறேன்.
சரிங்க. அம்மா தாயி, எல்லாரும் நல்லா இருக்கணும்மா. இன்னைக்கு தான் திருவிழா ஒன்றாவது நாளே, அதுக்கே இப்படி. இந்த 10 நாளும் எப்படி உங்களை சமாளிக்க போறேனோ தெரியல. இந்து, தருண் எழுந்துட்டானா?
கோகிலா.
சொல்லுங்க.
என்னத்த இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? கோயில்ல இருந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, கோயிலுக்கு போகணும்ல. தலைவரா இருந்துட்டு நம்மளே போகணும் எப்படி? சீக்கிரம் கிளம்பு.
அம்மா, நான் ரெடி ஆயிட்டேன்.
என்ன அமைதியாவே இருக்கு? கேக்க கேக்க.
நான் என்னத்தை சொல்ல, இங்கே பாருங்க, சுடர் கூட ரெடியாகி வந்துட்டான். எல்லாம் உங்கள் செல்ல பிள்ளை தான் லேட்டாக்கிட்டு இருக்கான். ஆமாம்ப்பா, இப்போ கூட பார்த்தேன், படுத்து தூங்கிட்டு தான் இருக்கான்.
தேனா அப்படிலாம் பண்ண மாட்டாளே. காலைல 5 மணிக்கு எழுந்துருவாளே, மணி 6:30 ஆகுது. இவ்வளவு நேரமா தூங்கிட்டு இருக்கா?
ஆமாம், உங்களுக்கு தான் ரொம்ப தெரியும். உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்கள் பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு பேரும் என்கிட்டயே விட்டுட்டு வெளியூருக்கு போயிடுறீங்க. நானில் பார்த்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது எனக்கு தெரியாத உங்களுக்கு தெரிய போகுது?
ஐயா.
கோயிலேருந்து உங்களை கூப்பிட்டு விட்டுருக்காங்கய்யா, சீக்கிரம் வாங்க. சீக்கிரம் கிளம்பி வாங்க.
யாருன்னு பார்க்குறீங்களா? இவங்க தாங்க அடுத்த ஹீரோயினியோட ஃபேமிலி. பேர் வேலாயுதம், ஊர் தலைவர். அவரோட மனைவி கோகிலா, அவங்களோட ரெண்டாவது பொண்ணு சுடர்.
எங்க மேலாம் ஒரு தப்பு இல்லை. உங்கள் பொண்ணு எழுந்தோடனே கூட்டிகிட்டு வரோம்.
என்ன என்னால் நம்பவே முடியல, என் பொண்ணு அப்படி இருக்கா? சரி, அப்புறமா அது என்னன்னு பார்க்குறேன். இப்போ நான் கோயிலுக்கு கிளம்புறேன், சீக்கிரமா பிள்ளைங்களை கூட்டிட்டு வா.
சரி சரி. என்ன இன்னும் இந்த மகாராணி எந்திரிக்கலையாக்கும்? யாருக்கு தெரியும்? என்னடி சொல்கிற? நீ தானம்மா அப்பா ஊர்லேருந்து வந்திருக்கிறாரு, இன்னைக்கு திருவிழா முடிஞ்சு தான் போவார், அது வரலும் அவளை எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன். அதனால நான் அவளை பார்க்கவே இல்லை. பார்க்கவே இல்லையா? உங்கள் அப்பா சொன்ன மாதிரி அவள் இவ்வளோ நேரம்லாம் தூங்க மாட்டாளே, அப்போ அவள் வீட்டில் இல்லையா? தெரியலம்மா, இந்த நேரத்துக்கு சாணி எலி கூட்டிகிட்டு இருப்பா, இல்லைன்னா பாத்திரம் தேய்ச்சிட்டு இருப்பான்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் போய் அவளை பார்க்கவே இல்லை. என்னது? இல்லைம்மா, காலையில் எழுந்தோடனே இந்த வேலை தான் நீ அவளுக்கு கொடுப்ப, அதான். ஏய் கத்தி பேசாதடி, போனால் திரும்பி வந்துட போகிறான். அவனுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சது உன்னையும் என்னையும் இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவான், தெரியும்ல? அப்படி இருக்கும்போது இதை உன்னை பேசி வைக்காத. அந்த ஆள் ஊருக்கு போக வரையும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன் எதுக்கு என்ன துரத்துறாரு? அவன் எப்படி பொண்ணும் அது மாதிரி தான் நானும் அவருக்கு பொண்ணு. அப்படி இருக்கும்போது என்னெல்லாம் துரத்த முடியாது. சரி சரி, வாய் அடிச்செல்லாம் போதும், கோயிலுக்கு கிளம்பு. நான் அம்மையார் எங்கே இருக்காங்கன்னு பார்த்து அவளையும் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வரேன். எங்கே இருக்கானே உனக்கு தெரியல மா. வர வர நீ அவளை ஃப்ரீயாக விட்டுட்டேன்னு நினைக்கிறேன், அதான் ஓவராக ஆடிட்டு இருக்கா. பத்தலம்மா. நடக்கட்டும் நடக்கட்டும், அவளை எங்கே அடிக்கணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன். சரிம்மா, நான் கோயிலுக்கு போகிறேன். இங்கே பாரு, உங்கள் அப்பா இங்கே தான் 10 நாள் இருக்க போகிறாரு. அதனால் மனசில் வச்சுட்டு அவர் இங்கே இருக்காருன்ற ஞாபகத்தோட நடந்துக்கோ. அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடுமா.
என்னடா இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு பார்க்குறீங்களா? இப்பயும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. அடா ஆமாங்க, இவங்க நம்ம ஹீரோயினியோட சித்தி, அதாவது சுடரோட அம்மா. அதாங்க நம்ம செகண்ட் ஹீரோயினியோட சித்தி.
ஏங்க ஊர்லேருந்து ஃபோன் மாற்றி மாற்றி வந்துட்டே இருக்கு.
ஹலோ, சொல்லுங்க வேலாயுதம். வந்துட்டு இருக்கீங்களா?
இல்லை, I am sorry Velayutham, கோர்ட்டில் முக்கியமான கேஸு நான் தான் அட்டன் பண்ண வேண்டியது இருக்கு. அதனால ஒரு 2 hours late ஆகும் போல. நீங்கள் ஆரம்பிங்க, நாங்கள் வந்துடுவோம் கண்டிப்பாக.
ஐயோ, என்ன இப்படி சொல்லிட்டீங்க? உங்களுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
I am sorry Velayutham, எனக்கு புரியுது. ஆனால் திடீர்னு இந்த கேஸ் வந்துருச்சு. ஸோ நான் தான் போயாகணும். அதனால தான் 2 மணி நேரம் தான், கண்டிப்பாக வந்துடுவோம். நீங்கள் ஆக வேண்டிய வேலை பாருங்கள், நாங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம்.
எல்லா வருஷம் போல இந்த வருஷம் பண்ணிடாதீங்க. நீங்க கண்டிப்பா உங்க ஃபேமிலியோட இங்க இருக்கணும், அதுதான் எங்களுக்கு வேணும். நீங்க ஓகே சொன்னால்தான் நாங்க திருவிழாவுக்கு ஏற்பாடு பண்ணோம். ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு?
கண்டிப்பாக வேலாயுதம், இந்த வருஷம் மிஸ் பண்ணவே மாட்டோம். ஃபேமிலியோட வரேன், ஓகேவா?
ஆமாம், உங்களெல்லாம் பார்த்து எவ்வளோ நாளாச்சு. ஊர்க்காரங்க தான் பேர், ஆனால் வெளியில் போயிட்டீங்க, பார்க்கவே முடியல. இப்படி டைம்ல தான் பார்த்துக்க முடியும். ஸோ கண்டிப்பாக வரணும், நான் உங்களை எதிர்பார்த்துட்டு இருப்பேன்.
கண்டிப்பாக இந்த தடவை ஏமாற்ற மாட்டேன். கண்டிப்பாக என்னோட ஃபேமிலியோட இன்னும் 2 மணி நேரத்தில் நான் அங்கே இருப்பேன். நீங்கள் ஆகிற வேலைலாம் பாருங்கள், நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
அப்புறம் பசங்களெல்லாம் விட்டுட்டு வந்துடாதீங்க, ஹோல் ஃபேமிலி வரணும். ஏற்கனவே அங்கே வந்து நான் சொல்லிட்டு தானே வந்தேன், யாரையும் மிஸ் பண்ணிட்டு வந்துடாதீங்க, எல்லாரும் கண்டிப்பாக வந்திருக்கணும்.
இல்லை இல்லை, கண்டிப்பாக பசங்களும் தான். வெளியிலேருந்து பசங்களாம் வர வச்சாச்சு. நேற்று எல்லாரும் வந்தாச்சு. எனக்காக தான் வெயிட்டிங். நான் கோர்ட் போயிட்டு வந்தோடனே கண்டிப்பாக கிளம்பி வந்துடுவோம், கவலைப்படாதீங்க.
நல்லது, அப்போ நான் வச்சிருக்கா?
ம், வந்துடுறோம். நீலாம்பரி, நம்ம ஊர் போலேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் போல. ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்துட்ருக்காங்க.
நம்மளும் ஊர் திருவிழா பார்த்து 10 வருஷம் ஆச்சுல்ல? ஏன் ஊருக்கு போய் 10 வருஷம் ஆச்சு. அப்போ எல்லாரும் எதிர்பார்ப்போட இருப்பாங்க.
வீடெலாம் க்ளீன் பண்ண சொல்லிட்டியா?
ம், அதெல்லாம் பக்காவாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. பார்கவி, உங்கள் வீட்டுக்காரங்க?
அதான் ஊருக்கு போகிறோன்னு சொன்னோம்லம்மா, அதனால அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க தங்கச்சி அவங்க ஃபேமிலிலாம் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
கவி, மாலினி, சீக்கிரம் போய் ரெடி ஆகுங்க, ஊருக்கு போகணும்ல.
நிலா பேபி, வா போய் ரெடி ஆகலாம், ஊருக்கு போகணும்ல.
ஊருக்கா?
ஆமாண்டா, ஊருக்கு தான் போகிறோம். வா, உனக்கு என்ன ட்ரெஸ் தேவையோ நீ தானே செலக்ட் பண்ணுவ, வந்து எடுத்து கொடுவா, அம்மா பேக் பண்ணணும்.
ஊருக்கா? இதோ ஃபோன்ல காமிச்சீங்களே, அந்த ஊருக்கா போறோம்?
ஆமாண்டா, வா.
கவி மம்மி, யாரெல்லாம் போறோம்?
ஏய், உன்னை கவின்னு கூப்பிடு, இல்லை மம்மின்னு கூப்பிடு. அது என்ன கவி மம்மி?
ஆ, நீ வந்து மாலினி மம்மி, அவ வந்து கவி மம்மி. சொல்லுங்க மம்மி, யாரெல்லாம் போறோம்?
ம், தாத்தா, பாட்டி, சித்தி, நான், மாமா எல்லாரும் தான்.
ஹை, மாமாஸ் வராங்களா?
ஆமாம், நீ தானே இப்போ போய் பார்த்துட்டு வந்த, 2 பேர் ரெடி ஆகிட்டு இருக்காங்கன்னு சொன்னீல, அப்புறம் என்ன?
ஆமாண்ண, இனியா மாமா, ஹிந்தா மாமா ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க கூட நம்ம போறோமா?
ஆமாண்டி வாளு, கேள்வியோ கேட்காத, வா, லேட் ஆயிடுச்சு.
எல்லாருமே போறோமா? அப்போ இதயா மாமா? மம்மி, என்னோட டார்லிங் வருவாங்களா வரமாட்டாங்களா?
அம்மா, அண்ணே.
பாட்டி, இதயா மாமா வருவாங்களா வரமாட்டாங்களா?
நிலா பேபி, லேட் ஆயிடுச்சுல, போய் ரெடி ஆகுங்க போங்க.
பாட்டி, இதயா மாமா?
உன் டார்லிங் வருவான், போ போய் ரெடி ஆகு.
ஹே ஜாலி.
கவி, பாப்பா கூட்டு போய் ரெடி பண்ணு.
ம், சரிம்மா. பேபி வா போகலாம். இவங்க தாங்க நம்ம ஹீரோஸோட ஃபேமிலி. ஹீரோஸோட அப்பா சக்கரவர்த்தி, அம்மா நீலாம்பரி. அப்புறம் இவங்க 2 பேரும் நம்ம ஹீரோஸோட சிஸ்டர்ஸ். அக்கா பார்கவி, நம்ம ஹீரோஸோட தங்கச்சி மாலினி. அப்புறம் இந்த குட்டி வாண்டு பார்கவி அக்காவோட பொண்ணு, பேரு நிலா.
மம்மி, அப்பனா இங்க இருக்க ட்ரெஸ் எல்லாம் வேண்டாம், நான் இதே மாமா கிட்ட கேட்டு நியூ ட்ரெஸ்ஸாவே வாங்கிப்பேன்.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ வா கிளம்ப, லேட் ஆகுது.
டார்லிங் எப்போ வருவாங்க?
வருவான், நீ போய் ரெடி ஆகு போ. மாலினி. நிலா பேபி வா, சித்தி உன்னை ரெடி பண்ணுறேன்.
ம்.
ஹீரியாக்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சா?
இல்லை, 10 டேஸ் அங்கே போயிருக்க போகிறோம்ல. நான் நிலா பற்றி யோசிக்கவே இல்லை. 2 டேஸ் ஒன்ஸ் அவனை பார்க்காம அவனால் இருக்க முடியாது.
அம்மா, அப்ப நீங்கள் தம்பிக்கு சொல்லவே இல்லையா?
என்ன ஏன் மூஞ்சி பார்த்துட்டு இருக்கீங்க? கால் பண்ணுங்க.
ம்.
என்ன உங்கள் பையன் எடுக்கலையா?
ரிங் போயிட்டு இருக்கு.
அது போயிட்டே தான் இருக்கும், அவன் எடுக்க மாட்டான். சார் நிதானத்தில் இருந்தா தானே. இப்போ என்ன மணி? 7:30 தானே ஆகுது. இப்போ தான் அவர் வீட்டுக்கே வந்து படுக்க ஆரம்பிச்சிருப்பாரு. 11:30க்கு மேலே தான் சார் நிதானத்துக்கே வருவார். அவனுக்கு கால் பண்ணாலும் வேலைக்காகாது, உங்கள் அம்மா கால் பண்ணுங்க.
எனக்கு ஒரு டவுட்டு, நீ தான் அவன் இருக்கும்போது இருக்க மாட்டீங்க, அப்படி இருக்கும்போது எப்படி 10 நாள் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா?
அதான் கெஸ்ட் ஹவுஸ் இருக்குல்ல. இப்போ என்ன உங்கள் அம்மா ஒன்று தானே இருக்காங்க, அங்கேயே வந்து அவங்க பாட்டி அவனுமே இருந்துப்பாங்க.
நீங்களா முடிவு பண்ணாதீங்கம்மா. அவன் முத வரேன்னு சொன்னானா?
ஏன் வரமாட்டான்? அவங்க அம்மா கால் பண்ணால் கண்டிப்பாக வருவான்.
அதெல்லாம் இந்த ஜென்மத்திலே நடக்காது. நீங்களாச்சும் உங்கள் பையனாச்சு, நிலாவை பற்றி யோசிச்சு பாருங்க. 2 நாள் ஒன்ஸ் அவன் நிலாவை பார்க்கலனா நிலானாலே இருக்க முடியாது, அவனாலே இருக்க முடியாது. இது நிலாக்காக தான்.
ஊருக்கு போயுமா அங்கே இருக்கவங்களாம் பார்த்தா தான் நினைக்க போகிறாங்க.
இதெல்லாம் உங்கள் பையன்கிட்ட பேசிக்கோங்க, எனக்கு அதை பற்றி தேவையில்லை. ஆனால் அவன் ஊருக்கு வந்தாகணும். உங்கள் அம்மா கால் பண்ணி பேசி லேட் ஆகாமல் சீக்கிரம் கிளம்பி வர சொல்லுங்கள்.
அம்மா கிட்ட தானே நீயே பேசலாமே.
உங்களுக்கு கோர்ட்டுக்கு டைம் ஆகலை.
நான் கோர்ட்டுக்கு போயிட்டு நேராக ஊருக்கு வந்துடுறேன். நீ பசங்களாம் கூப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்பு.
அம்மா, இன்பனும் இனியனும் தனியாக வரேன்னு சொல்லிட்டானுங்க. நாம எல்லாரும் தான் ஒன்றா காரில் போகணும்.
இனியனா? இனியனுக்கு ஒரு வேலை கொடுத்துருந்தானே, அதை அவன் ஃபினிஷ் பண்ணிட்டுல ஊருக்கு வரணும்.
தெரிலம்மா, என்கிட்ட அப்படிதான் சொன்னானுங்க.
சரி, மாப்பிள்ளை எங்கே இருக்காருன்னு கேளு. கேட்டுட்டு சீக்கிரம் கிளம்புற வழியை பாரு.
ம் சரிம்மா.
கவிமா ஒரு நிமிஷம்.
அப்பா.
இல்லை மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வராங்க, நீ அவங்க எங்கே தங்குவாங்க? நம்ம கூட தானே?
இல்லைப்பா, அவங்க வீடையும் க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே தான் போய் தங்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியா, சரிம்மா.
சரி சரி, போய் கிளம்பு போ.
ம் சரிம்மா.
இன்னும் 2 நாளில் இதயாவுக்கு பர்த்டே வருது, ஞாபகம் இருக்குல்ல?
வரட்டும்,
உன்னை அவன் ரொம்ப மிஸ் பண்ணுறான்.
பண்ணட்டும்.
நீலாம்பரி.
தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, டைம் தான் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு. கோர்ட்டுக்கு போயிட்டு ஊருக்கு வர வழியை பாருங்க.
ஆமாம், உன்னோட செல்ல பையன், ஞாபகம் இருக்குல்ல?
அப்படியா?
ஏங்க என்னை பற்றி சொல்லு, அவன் ஊருக்கு வரணும்னு ஆசைப்படல என்ன?
உங்க கூட உட்காந்துருந்தா வெட்டி பேச்சு தான் பேசிட்டு இருப்பீங்க. நான் போய் ஊருக்கு கிளம்புற வழியை பார்க்குறேன்.
நீலாம்பரி, ரெண்டு பேருமே எவ்வளோ ரெண்டு பேரையும் மிஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் உன் கோவம் இருக்கே. Thank God, நிலா பேபினால கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வீட்டில் ஒட்டிட்டு இருக்கான். இல்லைன்னா இவன் ஒட்டு மொத்தமாக அவனை வேணான்ருவான்.
டே ராமு, ஓடாத, நில்லுடா. ராமு.
நெக்ஸ்ட் எபிசோடில் ஹீரோ ஹீரோயின்ஸோட இன்ட்ரடக்ஷன் பார்க்கலாம். பாய்.